Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கிற மாதிரி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரசமே பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 1 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட் இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு அரைச்சதும் இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கொத்தளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் லைட்டாக பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நான் மிக்சிலேயே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக இடிகள் இருந்தால் இடித்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ரசம் வைக்கிற பாத்திரம் எடுத்துருங்க. அதில் பெரிய சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை 2 தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையையும் கையாலேயே இந்த மாதிரி பிச்சு விட்டு சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கையாலேயே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. தக்காளி வந்துட்டு நல்லா சாஃப்டாகி கொஞ்சம் மசியணும், அது வரைக்கும் இதை பிசைஞ்சிக்கோங்க. மிக்சர் ஜார்லலாம் போட்டு அடிக்கக்கூடாதுங்க, ரசம் டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு வைக்கும்போது ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு லெமன் சைஸ் புளியை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி, நான் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயிலேயே இதை நல்லா கொதிக்க விடுங்க. ரசம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா தட்டி எடுத்துருங்க. ரொம்ப போட்டு நசுக்கக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட நம்ம தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துருங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு வெங்காயம் நல்லா வேகணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் முழுமையாக வெந்து வந்திருக்கு. அதோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லை. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்குன்னு இப்போ இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. ரசமும் பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அதை நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பருப்பை இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து 1 கப் அளவுக்கு இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா பொடி, நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கி நம்ம மல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. ரசம் ரொம்ப கொதிக்கக்கூடாது, நல்லா நுரக்கட்டி பொங்கி வரும் இல்லைங்களா, அந்தளவுக்கு கொதிச்சா போதும். பாருங்கள், ரசம் வந்து நுரக்கட்டிட்டு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் இதில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்குங்க. நெய் வெல்லம் ரெண்டுமே ஆப்ஷனலுங்க, ஆனால் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதை கலந்துட்டு ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெங்காய ரசம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.